Hello friends, welcome to Viji Thiags. பாத்ரூமில் தண்ணி லீக்கேஜ் ஆகுதுன்னா அதை ஈஸியான மெத்தடில் எப்படி அரெஸ்ட் பண்ணுறது, வீட்டை எப்படி நம்ம காப்பாற்றுறது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஈஸியான மெத்தடில் எப்படி நம்ம லீக்கேஜை கட்டுப்படுத்துறதுன்றதை பார்க்கலாம். பாத்ரூம் டைல்ஸ், அப்புறம் பால்கனி டைல்ஸ், மொட்டை மாடியில் சொருவோடு எல்லாத்துக்குமே இந்த கெமிக்கலை யூஸ் பண்ணிட்டோன்னா நம்ம பார்த்திங்கன்னா லீக்கேஜை தடுக்கலாம். ஸோ சின்னதாக இருக்கும்போதே இந்த வேலையை முடிச்சிட்டோன்னா நமக்கு வீடை சீக்கிரமாகவே பாதுகாக்கலாம். கொஞ்சம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னா இந்த தண்ணி தளம் முழுக்க போய் பரவிட்டு அந்த தளத்துக்குள்ளே இருக்க எல்லா கம்பியும் துருமுடிச்சு சீக்கிரமே அந்த சீலிங் பார்த்திங்கன்னா தொப்புன்னு விழுந்துடும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரச்சனை என்றைக்குமே சின்னதாக இருக்கும்போதே எடுத்துடணும். அதை தான் வள்ளுவர் அழகாக சொல்லுவார் ஒரு குறளில். அது என்ன குறள்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, நம்ம இப்போ கதைக்கு வருவோம். இதை மாதிரி ஒரு பேப்பர்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஒரு ரோல் மாதிரி வருது. இந்த டேப் ஒரு சைடில் ஒட்டும். அதை எடுத்து இந்த டைல்ஸ் கேப் இருக்குது பாருங்கள், அந்த எந்த இடத்துல நம்ம இந்த பேஸ்ட்டு போட போகிறோமோ அந்த இடம் இல்லாத இடத்துல ரெண்டு சைட்லேயும் இந்த டேப்பை எடுத்து நம்ம ஒட்டிடணும். எதுக்காக இதை மாதிரி ஒட்டுறோம்னா, நம்ம நடுவில் இந்த இடத்துல அந்த பேஸ்ட்டை போடும்போது சைட்லெல்லாம் அசிங்கமாக இல்லாமல் ஒரு அழகாக ஸ்கேலில் கோடு போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதுக்காக இதை மாதிரி அந்த பேப்பர் டேப்பை நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ grouting பண்ணுற இந்த இடம் மட்டும்தான் நமக்கு தேவை. அந்த இடம் மட்டும் ஓப்பனில் விட்டுட்டு எல்லா இடத்துலையும் இதை மாதிரி நம்ம பேப்பரை ஒட்டிடுறோம். அடுத்தது இந்த ஜாயின் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு பேப்பர் க்ளோஸ் ஆகிருக்கு. அந்த இடத்துல இருக்க பேப்பரை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ நமக்கு எல்லா ஓப்பனுமே பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூவாக ஒட்டிட்டதால் இந்த இடம்லாம் வந்து கவர் ஆகிருக்கு. ஸோ அதெல்லாம் அந்த குட்டி குட்டி பிட்டெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோன்னா இதுக்குள்ளே அந்த பேஸ்ட்டு போய் கரெக்டாக உள்ளே செட் ஆகிடும். எந்த இடத்துல லீக் ஆகுது, ஒரு 4 டைல்ஸ்க்கு லீக் ஆகுதுன்னா அந்த இடத்துல இந்த இடத்துல ஃபுல்லாக நல்லா ஒரு மிஷின் வச்சு இதுக்குள்ளே இருக்க இந்த அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சுற்றி பேப்பரை ஒட்டிட்டு இதுக்குள்ளே நம்ம கெமிக்கலை ஊற்றினோன்னா பர்ஃபெக்டாக உள்ளே போயிட்டு நல்லா செட் ஆகிடும். 2 நாள் இந்த கெமிக்கலை நல்லா ஊற வச்சோன்னா உள்ளே இருக்க கேப்புக்குள்ளெல்லாம் நல்லா லிக்விடு போய் செட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நமக்கு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகாது. முக்கியமாக இது நீங்கள் மொட்டை மாடிக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. ஒரு இடத்துல மட்டும் ஒரு கேப் இருக்குது, தண்ணி உள்ளே வந்து சீலிங்குள்ளே இறங்கி வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தளத்தில் எல்லாம் சொத சொதுன்னு தண்ணி இறங்கும்.
மேலே இருக்க அந்த டைல்ஸுக்கு இதே மாதிரி நல்லா இந்த பேப்பர் ரோல் இருக்குது பாருங்கள், இதை சுற்றி ஒட்டிட்டு உள்ள கெமிக்கலை நல்லா ஒரு தாராளமாகவே ஊற்றணும். ஊற்றி நல்லா மொழுவி வச்சிட்டோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் காஞ்சுதுன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சூப்பராக செட் ஆகிடும். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் சொட்டு தண்ணியும் கீழே இறங்காது. இது வேலை நமக்கு ஈஸியான வேலை தான். தண்ணி லீக் ஆகுதே, ஃபுல்லாக டைல்ஸை உடச்சி எடுக்கலாமா இல்லை மொட்டை மாடியில் இருக்க சொருவோட உடச்சி எடுக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த கெமிக்கலை இதை மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி நமக்கு லீக் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது அந்த பெரிய வேலை தேவையா தேவையில்லையான்னு நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பர் ரோலில் ஒரு கம்மு மாதிரி வருது. இதை வச்சு ஒட்டும் போது நடுவில் இருக்க கேப்லலாம் பேப்பர் நீங்கள் ஒட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நான் நெருக்கமாகவே காட்டுறேன். குட்டி குட்டி கேப்பில் இருக்கிறதையும் நம்ம கிழிச்சு எடுக்க மறக்கக்கூடாது. அந்த இடத்துல பேப்பரை விட்டுட்டு நீங்கள் நல்லா கோட்டிங் கொடுத்துட்டிங்கன்னா அது வழியாக தண்ணி இறங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த டாய்லெட்டில் நடக்கிற இந்த grouting ஒர்க்கு தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கப்புறம் நம்ம grouting பண்ணி முடித்த பிறகு சீலிங்கில் கீழே தண்ணி வராது. சில பேர் நினைப்பாங்க டாய்லெட்டில் தானே லீக் ஆனால் ஆகிட்டு போகுது அப்படின்ட்டு. இந்த டாய்லெட் தண்ணி என்ன ஆகும், நமக்கு சீலிங்லாம் எங்கே வந்து வாட்டம் இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் அப்படியே அந்த தரக்குள்ளேயே தண்ணி போய் போயிட்டு ஹாலுக்கு, பெட்ரூம்க்கு, கிச்சனுக்குன்ட்டு உள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இது தெரியறதில்லை. ஸோ சின்னதாக இருக்கும்போதே பிரச்சனையை நம்ம தீர்த்துடணும். ஸ்மார்ட் கேர் டைல் கிராக் இது வந்து ஒரு பேஸ் மாதிரி கிடைக்கிது. அடுத்தது இன்னொரு பாட்டிலும் ஒன்று கொடுக்குறாங்க. ரெண்டையுமே பாதிக்கு பாதி மிக்ஸ் பண்ணணும். இது வந்து 932 ருபீஸ், 600 கிராம்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது 400 கிராம்ஸு. அது பார்த்திங்கன்னா நமக்கு இது ஒரு ஹார்ட்னர். இதுவும் அதுவும் மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு அந்த ப்ராப்பரான அந்த லிக்விடு கிடைக்கும். ஸோ பாதிக்கு பாதி மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிடணும். கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இந்த லிக்விட் கட்டி கட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டைல்ஸ்குள்ளே அப்ளை பண்ணிங்கன்னா டைல்ஸ் கேப்புக்குள்ளே போகாது. ஒரு டைம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா இதில் பாதி அதில் பாதி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேஸையும் இந்த ஹார்ட்னரையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு போடணும். அதுக்கப்புறம் போட்டு முடித்ததுக்கப்புறம் இன்னும் பாதியை தனித்தனியாக மிக்ஸ் பண்ணணும். ஒரே டைமில் இந்த ஒரு 400 கிராமு அந்த ஒரு 600 கிராமு நீங்கள் நல்லா 1 கிலோ போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போயிட்டு அங்கே எல்லாம் அப்ளை பண்ணிட்டு வரத்துக்குள்ளே கட்டி கட்டி போயிடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதையா மேடம் எங்களுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. சில பேர் இது ஈஸியாக தானே இருக்குது, நாங்களே பண்ணுறோம் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தான் இது ஒரு டிப்ஸாக கொடுக்கறது.
முக்கியமான விஷயம் பார்க்கறது,
இந்த ரெண்டு இந்த பேஸும் சரி, அடுத்து இந்த ஹார்ட்னரும் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் க்ளவுஸை போட்டு இந்த பேப்பரை ஒட்டிட்டு ஜஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணி எடுத்துட்டு அந்த பேப்பரை கிழிச்சு விட்டு 2 நாள் காய வச்சோன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா grouting ஒர்க்கு ஃப்ரீயாக இருக்கும்போது நம்மளே செய்யலாம். என்னால் செய்ய முடியும், இது ஒரு ஈஸியான வேலை தான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு டிப்ஸு. இல்லை நீங்கள் ஒரு ஆளை வச்சுட்டு இதை மாதிரி செய்யறதுனால செஞ்சுக்கோங்க. இந்த கெமிக்கல் நேம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். மிக்ஸ் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி போட்டு மிக்ஸ் பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இவங்க மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணாதான் கேப்புக்குள்ளெல்லாம் நல்லா அப்ளை ஆகும், நல்லா ஊடுருவி போகும், உள்ள தண்ணி லீக் ஆகாமல் இருக்கும். முக்கியமாக பார்க்கும் பொழுது பாதி பாதியாக பாதி பாதியாக இவங்க இன்னும் கம்மியாகவே தான் மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை மாதிரி ஒரு 100 100 கிராமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வேலை செஞ்சிட்டே இருக்கும் பொழுது தான் சீக்கிரம் கட்டி கட்டாது, பொருளும் பார்த்திங்கன்னா நமக்கு வீணாகாமல் இருக்கும். மறக்காமல் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இவங்க இப்போ கையிலேயே அப்ளை பண்ணுறாங்க. ஸோ இந்த வேலை செய்யக்கூடியவங்க, இதில் பழக்கமாக இருக்கிறவங்க கையில் அப்ளை பண்ணுறாங்க. இதை மாதிரி கோலம் போடுற மாதிரி நானே பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? பண்ணலாம். ஆனால் நீங்கள் மறக்காமல் கையில் ரெண்டு கையிலையுமே க்ளவுஸு யூஸ் பண்ணிவிட்டு இதை மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம எப்படி மாக்கோலம் போடுவோமே அதே மாதிரி தான். இந்த மாக்கோலம் போடுற மாதிரி தடவுறது கூட பெரிய விஷயம் இல்லை. அந்த பேப்பர் ஒட்டுறதுக்கே 1 hour ஆகுது, சின்ன சின்ன கேப்பெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த பேப்பரை எடுக்கிறோம் பாருங்கள், அதுக்கும் ஒரு 10 நிமிஷம் ஆகுது. முக்கியமான இந்த ரெண்டு விஷயந்தான் பெரிய விஷயம். இது பண்ணுறதுக்கான பொறுமை இருந்தால் நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக தண்ணி வந்து ஒழுகுது பாருங்கள், தண்ணி வெளியில் போகுதுல்ல, அந்த பைப் வாயிலெல்லாம் நல்லா நீங்கள் அப்ளை பண்ணணும். முக்கியமான ஒரு கேப்புனா இந்த இடத்துல தான் இருக்கும். இந்த இடத்த நல்லா நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டோன்னா தண்ணி பார்த்திங்கன்னா லீக் ஆகாது. ஸோ ஒரு வேலை அவங்க செய்கிறாங்கன்னும் போது நீங்களே கூட இருந்து பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்திங்கன்னா வேலையும் நமக்கு பர்ஃபெக்டாக செய்து கொடுப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கெமிக்கலை எடுத்துகிட்டு ரெண்டு சைடு பேப்பர் ஒட்டியிருக்கோம்ல, லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே ஒரே இழு இழுக்கணும். இதுதான், இது ஒன்றும் ஒரு கம்ப சூஸ்திரம் கிடையாது. அப்படியே மேலே மேலே அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே மேலேருந்து கீழே ஒரு இழு இழுக்கிறாங்க. இது உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இப்போ நான் வீடியோ எடுத்திருக்கேன். இதை மாதிரி ஃபுல்லாக மேலேருந்து கீழே, அப்புறம் அப்படியே ரைட்டில் ஒரே இழு. ஸோ உங்களுக்கு டைம் இருக்குன்றவங்க கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் வீட்லேயே கூட grouting ஒர்க் செய்து பார்க்கலாம். ஒன்றே ஒன்று முக்கியமானது, இந்த ரெண்டு கெமிக்கல் எப்படி நம்ம அதை மிக்ஸ் பண்ணுறது, எவ்வளோ எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறது. போட்டு 600ஐயும் 400ஐயும் ஒன்றா மிக்ஸ் பண்ணாதீங்க. ரெண்டுத்துலேருந்து 100 100ஆக மிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டு கையில் இதை மாதிரி க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இது மாதிரி பட்டி தகடுன்னு கேட்டால் கடையிலேயே கிடைக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு இந்த பேப்பரை பிச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு grouting ஒர்க் முடிஞ்சிடும்.
டாய்லெட்டில் பண்ணுற இந்த ஒர்க்குக்கு நமக்கு ஒரு அரை மணி நேரம் எடுக்குது. பால்கனியில் உங்களுக்கு தண்ணி லீக் ஆகுது, செடி வச்சுருக்கோம், அதன் மூலமாக லீக் ஆகிட்டு கீழெல்லாம் நமக்கு சீலிங்கில் ஸ்பாயில் ஆகுது, தண்ணி ஊறிட்டு அந்த கம்பிலாம் வெளியில் தெரியுதுன்னும் பொழுது அதெல்லாம் பூசு வேலை பண்ணுறதுக்கு முன்னே மேலே இந்த grouting ஒர்க்கை முடிச்சிடணும். அது முக்கியமான விஷயம். அடுத்தது நம்ம மொட்டை மாடியில் ஒட்டியிருக்க சொருவோடு, அந்த இடத்துலலாம் எல்லா சொருவோடும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு கார்னரில் மட்டும் சீலிங்கில் கீழே ஒழுகுதுன்னா அங்கே மேலே இருக்க அந்த 4-5 கல்லுக்கிட்ட மட்டும் இதை மாதிரி ஒரு கிராஃப்டிங் ஒர்க்கு பண்ணி பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னும் போது உங்கள் வீட்டுக்கு இதை மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். இதோட ரிசல்ட் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பழக்கம் இருக்குது, பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் பண்ணுங்கள். இல்லையா பேசாமல் 2 பேர் கூலி 3000 ரூபாய் ஆகுதா கையில் கொடுத்துட்டு சேரை போட்டு உக்காந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கால் மேலே கால் போட்டு வேடிக்கை பாருங்கள். அதுதான் உங்கள் உடம்புக்கும் நல்லது, உங்கள் கைகளுக்கும் நல்லது. அதனால் நாங்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆள் வேலை செய்கிற ஆள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு நம்மளே பண்ணிடலாமே, ஈஸி தானே அப்படின்னு தோணுது. ஆனால் ஒரு 2 கேப் ஓட்டுறதுக்குள்ளே நம்ம முதுகு குனிஞ்சு எழுந்திருக்கிறதுக்குள்ளே போதும்னு ஆகிடுது. ஸோ எந்தெந்த வேலை யார் யார் பண்ணணும் அப்படின்றதும் இருக்குது. சில பேர் எல்லா வேலையும் எனக்கு தெரியும் அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஸோ அது அவங்க அவங்களோட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இன்றைக்கி இந்த டாய்லெட்டில் இருக்க இந்த grouting ஒர்க்கு பார்த்தாச்சு. இந்த டிப்ஸை வச்சுட்டு நீங்கள் மொட்டை மாடியில் இருக்க grouting ஒர்க்கும் பண்ணலாம், பால்கனிலையும் பண்ணலாம். உங்களுக்கு எது எதுக்கு தேவைப்படுதோ இதை பயன்படுத்தி பண்ணிக்கோங்க. மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுது. உங்கள் சீலிங் கீழே எங்கே எங்கே ஈரமாக இருக்கோ அதுக்கு மேலே இருக்க இந்த சொருவோடுன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்க கேப்பெல்லாம் கண்டிப்பாக ஃபில் பண்ணுங்கள். வீடு பார்த்திங்கன்னா சீக்கிரம் ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு ஓட்டக்குள்ளே தண்ணி மழை தண்ணி போயிட்டா கூட அது சீலிங் முழுக்கவே பார்த்திங்கன்னா ஹாலில் பெட்ரூம்லேருந்து அப்படியே அந்த சீலிங்குள்ளேயே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி எல்லா கம்பியையும் துருபிடிக்க வச்சிரும். வீடு பார்த்திங்கன்னா சீக்கிரமே ஸ்பாயில் ஆகிடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பேப்பரை அவங்க அப்படியே கிழிச்சு கிழிச்சு எடுக்கிறாங்க. எப்படி அந்த 2 சைடில் ஒட்டிட்டு நடுவில் இந்த கெமிக்கல் அப்ளை பண்ணாங்களோ அதே மாதிரி கெமிக்கல் ஒரு 10 நிமிஷம் காஞ்ச உடனே இந்த பேப்பர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. பேப்பர் ஒட்டுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாகிடுது. எடுத்த பிறகு அழகாக பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கேலில் கோலம் போட்ட மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த grouting ஒர்க் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னும் பொழுது உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவங்க வீட்லேயும் இந்த மழை சீசனுக்குள்ளே மொட்டை மாடியில் எங்கெங்கெல்லாம் தண்ணி லீக் ஆகுதோ இந்த கெமிக்கலை வாங்கி அப்ளை பண்ணட்டும். வீடை காப்பாற்றுறதுன்றது ரொம்பவே முக்கியமானது. கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். 100 100 கிராமாக மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், க்ளவுஸை பயன்படுத்துங்க. இதெல்லாம் முடியலன்னா 2 ஆளை வச்சு பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.